ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கூலி படத்தின் இசை வெளியீட்டு விழா மற்றும் ரஜினி சாரின் 50வது ஆண்டு விழா கொண்டாடுகிற வகையில் சன் பிக்சர்ஸ் வந்து மிக பிரம்மாண்டமாக நேரு ஸ்டேடியத்தில் நடக்க இருக்கிறது ஆகஸ்ட் 2ஆம் தேதி அன்னைக்கு. இது பற்றி பிரபல பத்திரிகையாளர் சங்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அரங்கம் அதிரட்டுமே பாடல், அந்த படத்தில் வந்து பாடல் எப்படி எடுத்திருக்காருன்னு தெரியாது. ஆனால் நேரு உள் விளையாட்டு அரங்கமே வந்து அதிரப்போகுது. அந்த அளவுக்கு வந்து ரசிகர்களை வந்து இந்த விழாவை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மேலும் ஆடியோ லான்ச் சம்மந்தமாக ஏதாச்சும் பாஸ் கிடைக்காதா என ரசிகர்கள் வந்து அலைமோதுவதை சோசியல் மீடியாவில் நம்ம பார்க்க முடிகிறது. என்கிட்டயே வந்து பர்சனலாக எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நான் நமக்கு தெரிஞ்சால் நம்ம சொல்லலாம். மேலும் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த நடிகரோட விழாவுக்கும் வந்து வந்து ஃபங்க்ஷனும் சரி விழாவும் சரி கூட்டத்தை வந்து கூட்டி வாங்க வாங்கன்னு அழைப்பார்கள். ஆனால் தலைவர் ஃபங்க்ஷனும் சரி விழாவும் சரி அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கூட்டம் வந்து குமியுமே தவிர வந்து அலை மோதும் கூட்டம் அப்படி இருக்கும். தலைவரோட ஃபங்க்ஷன்லாம் சரி எந்த விழாவாலும் சரி இப்போ அப்படி கூட்டம் கூடும். தலைவர் படம் கலந்துக்கிற ஃபங்க்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுக்கு ஒரு டிக்கெட் கிடைக்காதனா ரசிகர்கள் வந்து அப்படியே தவமாக தவம் கிடக்கிறாங்கப்பா. நம்ம தலைவரோட ரசிகர்களாம் ஒரு டிக்கெட் கிடைக்காதான்னு நானும் தான் ஏங்கிட்டு இருக்கேன். நம்மளுக்கு ஒவ்வொரு படம் ஃபங்க்ஷனில் நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்குமான்னு நம்மளும் தான் ஏங்கிட்டு இருக்கோம், கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் வந்து நேரு உள் விளையாட்டு அரங்கில் வந்து அவ்வளோ பேர்லாம் கூட முடியாது. ஒரு குறிப்பிட்ட பேர் தான், ஒரு 5000 7000க்குள்ள 500க்குள்ளே தான் இருக்கும். அந்த அளவுக்கு தான் வந்து கெப்பாசிட்டி நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில். ஆனால் வெளியில் நடந்தோம்னா ஒரு 30,000 பேர் வரைக்கும் உட்காரலாம். ஆனால் அந்த அளவுக்கு நடக்க வாய்ப்பு இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.